சங்கத்தின் கிளைச்சங்க துவக்க விழா இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் கீழ்பூங்குருதியிலே நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே செய்யப்பட்ட ஆலோசனையின் பேரில் எடுக்கப்பட்ட முடிவின்படி பல நூறு ஆண்டுகளாக இந்த கீழ்பூங்குருதியிலே விவசாயம் செய்து வரும் நூற்றுக்கணக்கான விவசாய குடும்பங்களுக்கு இன்னும் பட்டா வழங்காமல் அரசு காலம் கடத்தி வருகிறது. இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு இருக்க செய்யக்கூடிய விவசாயம் செய்யக்கூடிய நிலத்தை பட்டா கொடுப்பதற்கு அளந்தார்கள். அதன் பிறகு அதை அப்படியே கிடப்பில் போட்டு விட்டார்கள். ஆகவே உடனடியாக அந்த சர்வே பண்ண அந்த பேப்பரை எடுத்து உடனடியாக பட்டா வழங்குவதற்கு உண்டான வழியை செய்ய வேண்டும். இந்த கீழ்பூங்குதியை சுற்றி மூன்று பக்கமும் காடுகளாகவும் ஒரு பக்கம்தான் விவசாய நிலமாக இருக்கிறது. இங்கே பத்துக்கும் மேற்பட்ட யானைகள் பல ஆண்டுகளாக கர்நாடகா மற்றும் ஆந்திரா பகுதிகளைச் சேர்ந்த யானைகள் இங்கே வந்து குடியிருந்து விவசாயிகளுடைய வீட்டையும் விவசாய பயிர்களையும் சேதப்படுத்தி உயிரிழப்புகளையும் பல நேரங்களிலே ஏற்படுத்துகிறது. ஆகவே அரசுக்கு விவசாயிகள் சங்கத்தின் மூலமாக ஒரு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. அந்த ஆலோசனைப்படி ஒரு யானை விவசாயியை தாக்கினால் இறப்பு ஏற்பட்டால் இருபத்தஞ்சு லட்சமும், மற்ற பயிர்களை அழித்தால் தொழில்நுட்ப கமிட்டி பேங்க் எப்படி ஒரு ஒரு பயிருக்கு ஏக்கருக்கு இத்தனாயிரம் ரூபாய் செலவு செய்யலாம் என்று நிர்ணயம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். பாம்பு கடித்தால் ரெண்டு லட்சம் ரூபாய் கேரளாவில் வழங்குகிறார்கள், அதையும் வழங்க வேண்டும். மான், மயில்கள், குரங்குகள் இவைகள் எல்லாம் சுற்றி இருக்கிற எந்த பயிர் போட்டாலும் அழிக்கிறது. பூமிக்குள் இருக்கிற கிழங்குகளை காட்டுப்பன்றி மற்றும் மற்ற விலங்குகள் அழிக்கிறது. பூமிக்கு மேல் இருக்கின்ற விளைச்சல் வருகின்ற நெல், சோளம், கம்பு, தக்காளி, காய்கறி பயிர்கள் போன்றவைகள் எல்லாம் மேல் மற்ற விலங்குகள் அழிக்கின்றன. ஒட்டுமொத்தத்தில் விவசாயிகளை இங்கு விவசாயம் செய்ய விடாமல் பயிர்களை அழித்து கொண்டிருக்கின்றன. வனத்துறையினுடைய தொல்லை ஏராளமாக இருக்கிறது. இங்கே ஆடு மாடுகளே வனத்துறையிலே மேய்த்து இருப்பது வழக்கம். இவர்கள் வந்து விவசாயிகளிடத்திலே தண்டம் வசூலிக்கிறோம் என்று அப்பப்போ கப்பம் கட்ட வைக்கிறார்கள். இது விவசாயிகளுக்கு விரோதமானது. ஆகவே முற்றிலும் இதை மாற்ற வேண்டும். விவசாயிகள் யானையை அரசு விரட்ட முடியவில்லை என்று சொன்னால் ஏக்கருக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துருங்க, நீங்கள் என்ன பயிர் செய்கிறீங்க சொல்கிறீங்களோ அந்த பயிரை செய்து யானைகளுக்கு விட்டுட்டு வந்துடும், நீங்கள் யானை மேய்ச்சிக்கலாம். இது இப்போது கேரளாவிலும் தெலுங்கானா, சத்தீஸ்கர் மாநிலங்களிலே நடைமுறையில் இருக்கிறது. அதையும் இந்த அரசு ஃபாலோ பண்ண வேண்டும்.
ஆகவே விவசாயிகளை இங்கே காப்பாற்ற வேண்டும். இந்த பகுதிக்கு ஒரு சமுதாய கூடம் வழங்க வேண்டும். அதிக கால்நடை உள்ள பகுதியாக இருக்கின்றதனால் கால்நடை மருத்துவமனையாவது இந்த பகுதிக்கு வழங்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். உடனடியாக பட்டா கொடுப்பதற்குண்டான நடவடிக்கையை அரசு எடுக்க வேண்டும். இல்லை என்றால் வனத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட வேண்டிய கட்டாயம் ஏற்படும்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.